அனைத்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவங்க கட்சியில் முதலமைச்சராக வரேன்னு சொல்லிட்டு தீர்மானிக்க வேண்டியது மக்களுடைய சக்தி.
இல்ல, என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா சார்? என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா? ரெண்டாயிரத்தி
இன்று வரை நான் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். என்டிஏ கூட்டணியின் ஒரு அங்கமாகத்தான் நான் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். சுயேட்சையாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டேன். என்னை தோற்கடிப்பதற்கு எவ்வாறான சூழ்ச்சிகள் அங்கு நடைபெற்றது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒரு சுயேட்சை வேட்பாளர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு பதிவான வாக்குகள் முப்பத்தி மூன்று சதவீதம் நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எங்களா
அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா சார்? அப்படிங்கிறப்போ அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா?
அவங்க இல்லையா, போன தேர்தல் இல்லையா அவங்க இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ சொல்றேன் நான்
இப்போ வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கூட்டணி ஆட்சிங்கிறது இப்ப இப்ப எல்லா கட்சியுமே ஒரு பழக்க ஏற்படுது சார். அதாவது வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது எல்லா கட்சியிலுமே ஒரு வலியுறுத்துறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரையில் புரட்சித் தலைவர் காலமாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு அம்மாவுடைய காலமாக இருந்தாலும் சார், அத்தனை தேர்தல்களிலும் தனித்து நின்று தனிப்பெருங்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளுங்கட்சியாக வரும் என்று தான் அறிவித்து தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், நடத்தியிருக்காரு, வெற்றியும் காண்கிறார்கள்.
அதே.
சார், ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தா தலைமை கூட்டணி தலைமை வந்து, அதாவது பாஜக தலைமையில ஆட்சி அமையுமா இல்ல அதிமுக தலைமையில ஆட்சி அமையுமா?
உங்கள் பேர் என்ன?
உங்களுடைய என் பேர் நான் சார்.
உங்கள் பேர் என்ன? நாசர். நாசருடைய யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல, அது ட்ரெண்டா இருக்குது. இப்ப இருபது எலெக்ஷன் நெருங்கி வந்துருச்சு.
பாரு, இன்னைக்கு எட்டு மாதம் இருக்கு. அந்த பொலிட்டிக்கல் அந்த பொலிட்டிக்கல் ட்ரெண்டு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, மக்களுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் மாறுபட்டு வருகிறது என்பதை பார்த்து தான் உங்களுடைய கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
இல்ல, ஏழு மாசம்ன்றது மக்களுடைய எண்ணங்கள் ஒரு மாதிரி இருந்தாலும் அரசியல் கட்சிகளுடைய எண்ணங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வேண்டும்ல
அது சில பேருக்கு இருக்கு. சில பேர் கூட்டணி பலத்தை நம்பி நிற்கிறார்கள், சில பேர் வந்து வேறு வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய எண்ணம், கொள்கை, பறிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களின் உரிமை மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான்.
ஸோ உங்க த- உங்க அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைக்கும் போது இந்த கூட்டணி ஆட்சியில பங்கு பெற வாய்ப்பு இருக்குதா?
இது பொறுத்திருந்து பொறுத்திருந்து பாருங்க.
உங்க உங்க
சார். விஜய் பத்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுங்க சார்.
என்ன, நான் ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜயை பற்றி என்னுடைய கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன். அவர் இப்பொழுதுதான் அரசியல் கட்சியை, அரசியல் ரீதியான கட்சியை அறிவித்திருக்கிறார், தலைவராக இருக்கிறார். அவருடைய இலக்கு, நோக்கம், கொள்கை, கோட்பாடு எதை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது என்பதனை பார்த்துத்தான் அவருக்கு முழு கருத்தை என்னால் சொல்ல முடியும்.
சார். நாற்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கிறது சாத்தியம் இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கட்சி
மக்கள் நினைத்தால் முடியும். மக்கள் நினைத்தால் இதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எப்படி ஆண்டார்கள், எந்த கட்சி எப்படி ஆண்டது, மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சென்றது என்பதெல்லாம் தீர்மானித்து முடிவெடுக்க வேண்டியது மக்களுடைய சக்தி. அவர்கள் நினைத்தால் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு, அதெல்லாம் உங்க பங்கு இருக்குமா சார்?
அவரைத்தான் கேட்கணும்.